அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கான கெஸிங், சரிங்களா? அக்ஷயா டிராவ் நடைபெறக்கூடிய நாளைக்கு 9/6/2024க்கான ஒரு சூப்பரான ஒரு ஃபார்முலா கெஸிங்கு. ஃபார்முலா கெஸிங் இல்லை, இது ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் நிறைய தடவை வின்னிங் கொடுத்துருக்கோம், நிறைய தடவை 3 டிஜிட் வின்னிங்கே வாங்கியிருக்கோம், சரிங்களா? அது நம்ம ரெகுலராக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துறவங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து நிறைய தடவை வின்னிங் வந்திருக்குங்கிறது நல்லாவே தெரியும். இன்றைக்குமே அதே மாதிரி 4Dயான ஒரு சூப்பரான விஷயம் தான். இந்த 49 10 ஏன் இந்த நம்பர் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன பம்பருக்கு அதுக்கு முந்தின பம்பர், ஓகேங்களா? ரெண்டு பம்பருக்கு முன்னாடி இந்த 49 10ங்கிற ஒரு கணிப்பு வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்திருந்தோம். இந்த 49 10ங்கிறது மேக்ஸிமம் இந்த பம்பருக்கு அடுத்ததாக வரக்கூடிய ரிசல்ட்டாக இருக்கும், இல்லை பம்பர்லேயே ரிசல்ட்டாக இந்த 49 10 பாக்ஸில் வரும், சரிங்களா? நம்ம நேற்றுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 5209 அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணிட்டு வாங்க, இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஒரு வின்னிங் இருக்கும்னு நினச்சோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று 5209க்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து 520 அப்படிங்கிற நம்பரை கரெக்டாக எடுத்து பாக்ஸ் போட்டிருந்தா கூட நேற்று ஒரு 3 டிஜிட் வின்னிங் கிடச்சிருக்கும், ஓகேங்களா? அது நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம், அதுவுமே நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்படி பார்த்துருக்காத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருந்த நண்பர்களுக்குமே அது வந்து ஒரு பயனுள்ள விஷயமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அதனால் இந்த மாதம் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த ஆல்போர்டு நம்பர் அப்படின்னு சொன்னால் 975, அந்த 975 அப்படிங்கிற ஒரு கணிப்பு வந்து இருக்குது அப்படின்னா அந்த கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆல்போர்டாகவும் ஏபிபிசிஏசியாகவும் அதிகபட்ச எண்களாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நேற்றுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ங்கிற நம்பர் வந்து சூப்பராக ஒரு ஹிட் ஆகிருக்கும். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா 9, ஓகேங்களா? இந்த வாரம் தொடர்ச்சியாக 9 7 5 அப்படிங்கிற பேட்டர்னில் நிறைய நம்பர் வந்து நம்ம ஆல்போர்டாகவும் ஏபிபிசிஏசியாகவும் வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறேன், ஓகேங்களா? இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நம்பர் தான் கணிப்பு கொடுத்துருந்தோம் 2022, சரிங்களா? சாரி 2023 சார்ட்டில் தான் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கணிப்பு கொடுத்துருந்தோம், இதில் கொடுத்துருந்த இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் வந்து ஒரு 3 நம்பர் கொடுத்துருந்தேன். இதை அதிகபட்ச எண்களை நீங்கள் என்ன நம்பராக இருக்குன்னு பாருங்களேன். 7459ல் 49 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3641 ஒரு நம்பர் இருக்கும். அடுத்து 0493, ஓகேங்களா? இந்த 0493ல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பராக இருந்திருந்தால் அழகான ஒரு பாக்ஸ் வின்னிங் வந்திருக்கும், ஓகேங்களா? 0493 அப்படிங்கிறதுக்கு 3க்கு 1ஆக இருந்திருந்தால் அழகான ஒரு பாக்ஸில் வந்து ஒரு 4D winning கிடச்சிருக்கும். பட் வந்து நம்ம வந்து கொடுத்துருந்த எல்லா நம்பர்லையுமே பார்த்தீங்கன்னா 49, இந்த 5942 பாருங்கள், 49 94 அந்த மாதிரியான பேர் எண்களாகவே மேக்ஸிமம் இருந்திருக்கும். இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா தெரியும் 1465, ஓகேங்களா? 1465. அதனால் நமக்கு வந்து நம்மளோட இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருந்த எண்கள் இதுதான், இந்த மாதிரி பேட்டர்னில் தான் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி கொடுத்தோம். இந்த பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்த வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான இந்த இடங்கள், ஓகேங்களா? இந்த க்ரீன் கலரில் மார்க் பண்ண இடங்கள் வந்து இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இடம். ஓகேங்களா? இந்த 4190ங்கிறது மேலேருந்து கீழேயும் பார்த்தீங்கன்னா 0419 இருக்கும், 1904ன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வச்சு தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சூப்பரான ஒரு பேட்டர்ன் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு இந்த இடத்துலையும் மிஸ் ஆகிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மேலே கார்னரில் நம்ம கொடுத்துருந்தோம், இங்கே 8026 டைரெக்டாக கொடுத்துருந்தோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா மேலே 877ங்கிற டாப் லுக்கு கீழே 0149 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடங்களில் வந்து இன்றைக்கி மிஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண ஒரு 4D என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 0493, அந்த 0493க்கு 0491 இருந்திருந்தால் ஒரு பாக்ஸில் ஒரு 4D winning கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த எல்லா எண்கள்லையுமே இன்றைக்கி நல்ல ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன். இந்த 2023 பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான இன்னொரு பேட்டர்னே இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா நேற்று இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த கணிப்பு. சரிங்களா? இன்றைக்கி நம்ம எந்த இடங்களில் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இந்த 5025 அப்படிங்கிற நம்பர் வந்து கீழேருந்து பார்த்தா 5205 ஆக இருக்கும். ஓகேங்களா? 5205 நேற்றோட டைரக்ட் 4D மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் இன்றைக்கி வந்த இடங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடங்கள். ஓகேங்களா? இந்த 4190. ஓகேங்களா? இந்த 5025ங்கிற நம்பருக்கும் இந்த 4190ங்கிற நம்பருக்குமே எப்படி வந்து இந்த பேட்டர்னை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அழகான ஒரு சூப்பரான ஒரு மெத்தேடு தான். ஓகேங்களா? அந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா மேலே நேற்று வந்து டி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 5. சரிங்களா? டி போர்டு 5, இன்றைக்கி வந்து டி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 4ன்னு இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி 4 அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து நேற்று வந்து ஏ போர்டில் 2, இன்றைக்கி வந்து ஏ போர்டில் இந்த 9. ஓகேங்களா? அப்புறம் நேற்று பி போர்டில் 0, இன்றைக்கி பி போர்டில் 1. நேற்று சி போர்டில் வந்து 5ன்னு இருந்தது, இன்றைக்கி வந்து சி போர்டில் 0. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து நிறைய தடவை நம்ம 4Dயாகவே வின்னிங் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதெல்லாம் 2023 சார்ட்லேயுமே டைரெக்டு 3 டிஜிட் வின்னிங்குமே நம்ம போன மாதத்துக்கு முந்தான மாதம் மார்ச் மாதம் கொடுத்துருந்தோம், 2ஆம் தேதியே கொடுத்துருந்தோம். சரிங்களா? அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பார்த்து பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேட்டர்ன்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நேற்றோட டி போர்டு வந்து 5, இன்றைக்கி டி போர்டு வந்து 4. சரிங்களா? அப்புறம் நேற்றோட ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 2, இன்றைக்கி ஏ போர்டு வந்து 9. நேற்றோட பி போர்டு 0, பி போர்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1. அப்போ நேற்று சி போர்டு 5னா இன்றைக்கி சி போர்டு வந்து 0 அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான இதே பேட்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் ஈக்குவல் பேஸில் இருக்கக்கூடிய எண்களுக்கு உண்டான பேட்டர்னு அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அது கரெக்டாக அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அப்படிங்கிற மாதிரி முடியுமா? அக்டோபர் நவம்பர்னு வந்திருக்கு. அப்போ கீழேருந்து மேலே ஏறுதா அல்லது மேலேருந்து கீழே இறங்குதா அப்படிங்கிறது தான் விஷயங்கள். ஓகேங்களா? அப்போ ஒருவேளை அக்டோபர் நவம்பர் டிசம்பர்னு சொல்லிட்டு நாளைக்கு இந்த இடங்களில் பயணிக்கிற மாதிரி இருந்ததுன்னா சேம் எந்த பேட்டர்னில் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இல்லை நமக்கு ஒரு ஸ்டெப் மேலே போணுச்சுன்னா இந்த இடங்கள் செப்டம்பர். அப்போ செப்டம்பர் அக்டோபரில் ஒரு பேட்டர்ன் ஆரம்பிச்சுன்னா ஒரு 3 ரிசல்ட் 4D வந்து வருங்கிறது நம்ம வீடியோவை கண்டினியூவாக பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்னை எப்படி ஈக்குவல் பேஸில் நான் மார்க் பண்ணி போட்டனோ அதே கலரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேலன்ஸில் மேலே ஏறுனா இந்த இடங்கள், ஓகேங்களா, கீழே இறங்கினால் இந்த இடங்கள். ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்னை இந்த கலர் வைஸ்லேயே உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? அதை கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய இந்த கட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கான டி போர்டாக செப்டம்பர் மாதத்திற்கு ஏறினால் இங்கே வரும். சரிங்களா? இல்லை நமக்கு வந்து கீழே இறங்குது டிசம்பருக்கு, நான் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இறங்குனுச்சுன்னா இந்த 633 441 அப்படின்னு சொல்லி இந்த இடங்கள் வரலாம். ஓகேங்களா? அதனால் இது வந்து டி போர்டு கணக்கு. சரிங்களா? இந்த இடங்கள் டி போர்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ போர்டு கணக்கு 704626ங்கிற எல்லோ கலரில் இருக்கிறது ஏ போர்டு செப்டம்பரில். இல்லை ஒருவேளை டிசம்பரில் க்ளோஸ் ஆனிச்சுன்னா இந்த இடங்கள் D board, sorry A board. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் கட்டங்கள் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு. டிசம்பரில் இருக்கக்கூடிய இந்த க்ரீன் கலர் கட்டங்கள் பி போர்டு. ஓகேங்களா? அடுத்து வந்து பிளாக் கலர் கட்டங்கள் இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் சி போர்டு. இந்த டிசம்பரில் இருக்கக்கூடிய பிளாக் கலர் கட்டங்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கான சி போர்டாக வரலாம். ஓகேங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய ஈக்குவல் பேஸில் இருக்கக்கூடிய கலர் வைஸ் உங்களுக்கு வந்து நான் மார்க் பண்ணி போட்டிருக்கேன். இந்த இடங்களை வந்து கொஞ்சம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு பொறுமையாக நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயங்கள் புரியும். சரிங்களா? அதனால் இந்த இடங்களை பார்த்துங்க. இதில் வரக்கூடிய எண்கள் என்னென்ன எண்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் செப்டம்பரில் மேலே ஏறுனா, ஓகேங்களா? ஏன்னா முந்தா நாள் வந்து நேற்று வந்து ரிசல்ட் வந்து 5025ங்கிற இந்த பேட்டர்ன் வந்து அப்படியே இந்த இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கு. அப்படியே இங்கே ஏறுனால் முதல்ல இந்த பேட்டர்ன் எழுதி போடுறேன். அதற்கு பிறகு எழுதி போட்டதுக்கு பிறகு இந்த இடங்களில் குறைஞ்சதுன்னா இறங்கினால் டிசம்பரில் இறங்கினா இந்த இடங்கள். சரிங்களா? அதெல்லாம் அந்த கலர் வைஸில் இருக்கக்கூடிய எண்களை என்னென்ன எண்கள்னு பார்த்தீங்கன்னா டி போர்டில் வந்து 902067 இந்த மாதிரி எண்கள் வந்து நான் வருது. முதல்ல நான் வந்து டி போர்ட்லேருந்து சி போர்டு வரைக்கும் நம்பருங்களை எழுதி போடுறேன். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் செப்டம்பரில் இருக்கக்கூடிய இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து கரெக்டாக அதே ஃபார்மெட்டில் எழுதணும்னா 9721 0009 2420 0679 6232 7677. ஓகேங்களா? அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் டிசம்பரில் பயணிக்கிற மாதிரி இருக்குது, டவுனில் குறைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு 4D வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன எண்கள்னு நம்ம பார்க்கலாம். 6735 3872 3746 4076 4116 1056 இந்த எண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பரில் வரக்கூடிய எண்கள். ஓகேங்களா? ஆக மொத்தம் நமக்கு வந்து ரெண்டு பக்கமும் நமக்கு வந்து லாக் ஆகிருக்கு. செப்டம்பரில் ஏறுனா ஒன்று 9721ன்னு இந்த ரெட் கலர் இருக்கக்கூடிய எண்கள் வந்து வரலாம். அல்லது டிசம்பரில் இறங்கினா அந்த ப்ளூ கலர் கட்டங்களில் இருக்குது, ப்ளூ கலரில் எழுதி போட்டிருந்த எண்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப கம்மியான நம்பர் தான், 12 நம்பர் தான் இருக்குது. முடிந்தவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அண்டரில் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அல்லது என்னால் வந்து அவ்வளோ ட்ரை பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க இந்த 12 நம்பரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 ருபீஸ்லையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 4 டிஜிட்டுக்கான தரமான கணிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதில் இம்பார்ட்டண்ட்டாக படுறது வந்து 3746 3872, இங்கே 0009 2420. ஓகேங்களா? இதில் 0769 ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கொடுத்த அந்த 579ங்கிற நம்பரில் வந்து இந்த 79ங்கிறது பிசியில் ஒன்றும் வராமல் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த 79 679ங்கிறது இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அது ஏன் நான் அந்த 679 அதை கொடுக்குறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ இந்த இடத்துல வந்து ஏன் இந்த எல்லோ கலரில் கூடிய இந்த எண்கள் இம்பார்ட்டண்ட்டு, இந்த எண்கள் ஏன் இம்பார்ட்டன்ட் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேத்தியோடைய டி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 5ன்னு வந்துச்சு. ஓகேங்களா? இன்னையோட டி போர்டு 4ன்னு வந்துச்சு. ஒருவேளை 5 4 அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா 3ன்னு இந்த இடத்துல டி போர்டில் இருக்கக்கூடிய 3 3 3ன்னு இருக்கிற எண்கள் வந்து நாளைக்கு 3ன்னு டி போர்டு வந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து 3476ம் 3782ங்கிறது தான் நான் மார்க் பண்ணி போட்டிருப்பேன் இந்த இடத்துல. சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை 5 அப்படின்ட்டு நேற்று டி போர்டு, 4 வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டி போர்டு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 அப்படின்னு சொல்லி முடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல 2240 இருக்குது. அந்த இடங்களில் இருக்கக்கூடிய ரெண்டு எண்கள் வந்து 0009ம் 2420வும். சரிங்களா? அதனால் இந்த ரெண்டு எண்களுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எண்களாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த எண்களில் வந்து உங்களோட கணிப்பில் மேட்ச் ஆனிச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வெற்றியுடன் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.